பாவத்திலே மிகப்பெரிய பாவம் நம்ம ஷிர்காக சொல்றோம். அதற்கு கீழ்நிலையில் உள்ள பாவங்களை அல்லாஹ் நாடினால் மன்னித்து விடுவான், நாடினா தண்டிப்பான். அப்ப பெரிய பாவமா இருக்கக்கூடிய ஷிர்கு இந்த உலகத்துல மற்ற பாவங்களுடைய அதனுடைய விளைவுகள் விபரீதங்களை அல்லாஹ் மனிதனுக்கு உணர்த்துற மாதிரி அதனுடைய பாதிப்புகளை மனிதன் என்ன செய்யறான், ஒரு சதவீதமாக அது உணர்றான். ஒரு கொலையோ கொள்ளையோ வட்டியோ விபச்சாரமோ எதுவாக இருந்தாலும் அதனுடைய விளைவுகளை உணர்ந்து ஒரு மனிதன் தனி மனிதன் செய்வதற்கு வெட்கப்படுறான், ஒரு சமூகம் செய்வதற்கு வெட்கப்படுது, அதற்கான சட்டங்கள் இருக்குது. ஆனா மிகப்பெரிய பாவமா இருக்கக்கூடிய ஷிர்க் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டேன் என்று சொல்றான். அந்த பாவம் இந்த உலகத்துல அதனுடைய விளைவுகளோ விபரீதங்களோ இந்த மற்ற பாவங்கள் அளவுக்கு விளக்கப்படல, அதோடைய மனிதன் அதோடைய விளைவை புரியாம இருக்கிறானே, அதனுடைய காரணம் என்ன? அதற்குரிய விளக்கம் இன்ஷா அல்லாஹ் நீங்க தெளிவா சொல்லுங்க.
ஒரு நல்ல கேள்விதான், சிந்தனைக்குரிய ஒரு கேள்வி. மற்ற பாவங்களை பொறுத்த வரைக்கும் சமூகத்துல அதனுடைய விபரீதத்தை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. சட்டங்கள் போடப்பட்டு அல்லது சமூகத்தில் அப்படி ஒரு பொது கருத்து உருவாகி, ஒரு பாலியல் குற்றவாளி அப்படின்னா ஏ ஆளு மேப்படியா பொம்பளை விஷயத்துல வீக்காமலம்பா, அதெல்லாம் கேட்கறதுக்கே கொஞ்சம் அசிங்கமா, அந்த பாவத்தினுடைய விளைவை புரிய முடியுதுல்ல. சமூகத்துல நம்மளை ஒரு மாதிரி அசிங்கமா பார்ப்பாங்க, நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ரொம்ப மான மரியாதை எல்லாம் போயிடும், அப்படி ஒரு ஃபீலிங் இருக்குது. ஒரு கொலகாரன் அப்படின்னு சொல்லி சொன்னா கொலகார பாவி அப்படின்னு சமுதாயமே ஊரே அவனை தூற்றுகிறது. அரசு, நிர்வாகம், நீதிமன்றம் அவனை தண்டிக்கிறாங்க. அப்ப எல்லா பாவங்கள்லையும் ஒரு திருடன் அப்படின்னா திருடன் அப்படிதான் பார்க்கப்படுறான். திருட்டின் விபரீதங்களை விளைவுகளை மனிதன் உலகத்தில் புரிந்து கொள்றான். ஆனா அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற பாவம் வந்து பெரிய பாவம். ஆனா அது அவ்வளவு அவ்வாறு புரிய வைக்கப்படலையே. அது ரொம்ப ரொம்ப சாதாரணமா, ரொம்ப இயல்பானதா, ஏற்றுக்கொள்ள தகுந்ததா, யார் வேணாலும் எதை வேணாலும் வணங்கலாம்ப்பா, அது அவன் அவன் ரூட்ஸ், அவன் அவன் ரைட்ஸ் அப்படிதான் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒருத்தர் அவருக்கு விரும்பின கடவுளை வணங்குறாரு, அவருடைய குல தெய்வத்தை அவர் கும்பிடுறாரு, அதெல்லாம் ரொம்ப சாதாரண, அது பிழையாகவே இல்லை, அது குற்றமானதாகவே கருதப்படலை, சமுதாயத்துல இப்படி இல்லை. அப்ப அல்லாஹ் பெரும்பாவம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அல்லாஹ்வுடைய அடியார்களிடத்துல அதனுடைய விளைவுகள் புரிந்து கொள்ளப்படாத நிலையில் இருக்குதே எப்படி அப்படின்னு சொல்லி இதை கேட்கிறாங்க. இதை நான் ரெண்டு வகையில யோசிக்கிறேன். ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்டா, சமூகத்தில் இதனுடைய விளைவுகள் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு நார்மலைஸ் பண்ணப்பட்டிருந்தாலும் மனித உள்ளங்களுக்குள்ள அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஏற்பாட்டை அல்லாஹ் செஞ்சு வச்சிருக்கிறான். தனி மனுஷன் சில நேரங்கள்ல சில மனிதர்கள் சிலர் செய்யக்கூடிய சில பிழை பொது சமூகத்துல பிழையாக தெரியாது. ஆனால் தனிப்பட்ட முறையில் தான் செய்த பிழையை அவன் உணர்ந்து அது பிழை என்று விளங்கி கொள்வதற்கான ஒரு எண்ண ஓட்டத்தை அல்லாஹ் கொடுப்பான். சில பிழைகளுக்கு அப்படி இருக்கு. அந்த மாதிரி இந்த ஷிர்க்கு, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற இந்த பாவத்தை பொது சமூகத்துல அல்லாஹ் ஒரு பெரிய பாவமாக குற்றமாக மனித மனங்கள்ல ஏற்படுத்தாத, பொதுவுல ஏற்படுத்தாவிட்டாலும் கூட இயல்புலேயே இது ஒரு பிழையானது பாவமானது என்பதை தூண்டுகிற ஒரு உள்ளுணர்வை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். அது ஏற்படுத்தாம இல்லை. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அந்த உணர்வு வரும். அந்த உணர்வை மீறி மனுஷன் மீண்டும் தப்பு செய்வான். சமுதாயத்தில் எல்லாரும் செய்யறாங்க, நம்ம மட்டும் எப்படி மாத்தி செய்யறது அப்படின்னு மீண்டும் போய் அந்த தப்பை செய்வானே தவிர வாழ்வில் ஒரு தடவையாவது அதை உணராமல் இருக்கவே மாட்டான். எப்படி சொல்றேன் இதை அப்படின்னு கேட்டா QURAN அப்படி சொல்கிறது. நாமெல்லாம் வந்து படைக்கப்படுறதுக்கு முன்னாடி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய முதுகந்தண்டிலிருந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்து நம்ம உயிர்களாக இருந்த அந்த உலகத்துல நம்மிடத்துல அல்லாஹ் ஒரு வாக்குறுதி வாங்கியதாக QURAN சொல்லுகிறது. சூரா ஆராஃப்னு நினைக்கிறேன். அல்லாஹ் கேட்டான், அலஸ்து ரப்பிக்கும், நான் உங்களுடைய இறைவன் இல்லையா? காலு ஷஹித்னா, ஆமா அதை நாங்க ஏத்துக்கிறோம், அதுக்கு நாங்க சாட்சியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்க எல்லாம் அல்லாஹ் சொல்லலாம், நீங்க எல்லாம் சொன்னீங்க. நம்ம எல்லாரும் என்ன சொன்னோமா, நாங்க நீதான் இறைவன், உன்னை தவிர வேற யாரையும் நாங்க வணங்க மாட்டோம் அப்படின்னு அல்லாஹ்விடத்துல நீங்க எல்லாரும் வாக்குறுதி கொடுத்த பிறகுதான் இப்ப பூமிக்கு வந்திருக்கிறீங்க. ஆனா நம்ம யாருக்குமே இது தெரியல. இப்ப நம்மளுக்கு கேட்டா தெரியுதா நான் வாக்குறுதி கொடுத்தனா இல்லையா? அது யாருக்கும் தெரியல. அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், இந்த வாக்குறுதியை எடுத்து தான் உங்க எல்லாத்தையும் அனுப்பியிருக்கிறேன். எதுக்கு இப்படி வாக்குறுதி எடுத்தேன் தெரியுமா? நீ திரும்ப என்கிட்ட வந்த பிறகு வந்து நின்றுட்டு இன்னமா அஷ்ரக ஆபாவுனா மின் கபுல் ஒகுன்னா துர்ரியத்த மின் பாதிஹிம் அஃபத்துஹ்லிகுனா பிமா ஃபஅலல் முப்திலூன். யா அல்லாஹ், நாங்க என்ன செய்வோம் அல்லாஹ், எங்களுடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் எல்லாம் இந்த மாதிரி சிறுக்கு வச்சுக்கிட்டு இணை கற்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அவங்க வழியில நாங்களும் அதே செஞ்சுட்டு வந்துட்டோம், நாங்க ஒன்றும் புதுசா ஒன்றும் பண்ணிடல, அவன் சொன்னா நாங்களும் அந்த ரூட்ல போயிட்டோம், அந்த மாதிரி வீணா போனவன் செஞ்சதுக்காக வேண்டி அவனை ஃபாலோ பண்ண என்னையும் போட்டு நீ தண்டிப்பியா என்று நாளை நீங்கள் கேட்க கூடாது என்பதற்காக இந்த வாக்குறுதியை எடுத்தேன் என்று அல்லாஹ் சொல்றான். மறுமையில வந்து நின்று இப்படி சொல்லக்கூடாது, எனக்கு தெரியாதல்லா, எல்லாம் எங்க அத்தா அம்மா தாத்தா பாட்டி பாட்டை முப்பாட்டன் எல்லாருமே இந்த சிலையை தான் வணங்கிக்கிட்டு இருந்தாங்க, அதைத்தான் கடவுள் கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, நானும் அந்த ரூட்ல என்ன பண்ணுவேன், எனக்கு யாரு சொன்னா யாரு இருந்தா ஒன்னும் தெரியாது, நான் ஒரு பச்சை புள்ள, அவங்க சொன்னதை கேட்டு அந்த வழியில போயிட்டே நின்று நாளைக்கு வந்து நீ என்கிட்ட சொல்லக்கூடாது, அதுக்கு தான் இந்த அக்ரிமெண்ட்டுங்கிறாங்க. அப்ப இவ்வளவு அழுத்தமா சொல்ற அல்லாஹ் அதுக்கான எந்த ஒரு வாய்ப்பையும் ஏற்பாட்டையும் செய்யாம அல்லாஹ் இதை சொல்வானா? உலகத்துல அந்த அந்த ஏற்பாடு என்னன்னு கேட்டா, நம்ம கல்புக்குள்ள நம்ம பறக்க படைக்கப்படுறதுக்கு முன்னாடி நம்ம மூளைக்குள்ள இன்பில்டா அல்லாஹ் ஒரு மெசேஜ உள்ள சாப்ட்வேர் ப்ரோக்ராம் பண்ணி தான் அனுப்பியிருக்கிறான். அது என்ன சாப்ட்வேர்னு கேட்டா, படைச்சவனை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது, கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிற எதுவும் தெய்வங்கள் இல்லை, இந்த கற்சிலைகள் எதுவுமே படைத்த இறைவன் இல்லை என்பதை உணரக்கூடிய ஒரு உள்ளுணர்வை ஏற்படுத்தி தான் உலகத்துல எல்லா மனுஷனையும் அல்லாஹ் படைக்கிறான். அது இல்லாம யாரும் படைக்கப்படுறது இல்லை.
ஏதாவது ஒரு கட்டத்துல அந்த உள்ளுணர்வு எதிர்த்து பார்க்கும், தலை தூக்கும். அந்த தலையை தட்டிட்டு தான் சிரிக்க வைக்க முடியுமே தவிர தலையை தட்டாம சிரிக்க வைக்க முடியாது. இப்படி ஒரு ஏற்பாடு எல்லாருக்குள்ளும் இருக்கிறது. முஸ்லீம்களுக்குள்ளும் இருக்கிறது, இந்துக்களுக்குள்ளும் இருக்கிறது, காபிர்களுக்குள்ளும் இருக்கிறது, மனிதர்களாக படைப்ப படைக்கப்படுகிற அத்தனை பேருக்குள்ளும் இருக்கிறது. அப்படி ஒரு ஏற்பாட்டை செய்யாம அல்லாஹ் மறுமையில கொண்டு நிப்பாட்டினாம்னா அல்லாஹ் அநியாயக்காரனாயிருவான். எனக்கு தான் தெரியாத, நான் இவன் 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 சொல்லக்கூடிய பதில் நியாயமான பதிலாயிரும். எனக்கு தெரியாதல்ல, எங்க அப்பன் பாட்டன் செஞ்ச வழியில் நானும் செஞ்சுட்டேன்னு சொல்ற பதில் பொருத்தமான பதிலாயிரும். அப்படியான பதிலா இருக்கக்கூடாது. அதுக்கு தான் இது அப்படின்னா அதுக்கான ஏற்பாட்டோட தான் அல்லாஹ் உலகத்துல நம்மளை அனுப்பி இருக்கிறான். ஒண்ணு. ரெண்டாவது, வே தூதர்கள் வழியாக வழிகாட்டுறான், வேதங்கள் வழியாக வழிகாட்டுறான். அது இதை இதை எச்சரிக்கிறதுக்கு தானே, இதை புரிய வைக்கிறதுக்கு தானே. அப்ப இந்த தூதர்களையும் வேதங்களையும் புறக்கணிச்சா வேற வழி இல்லை, அவனால் நேர் வழியை கண்டுகொள்ள முடியாது. அல்லாஹ் அருமையா ஒரு இடத்துல சொல்லுவான், சூரா மரியம்னு நினைக்கிறேன், தக்காது சமாவாத்து யதஃபத்தர்ன மின்ஹு வ தன்ஷக்குல் அர்து வ தகிருல் ஜிபாலு அந்த ஹவுலிர் ரஹ்மானி வலதா வமா யம்பகி லிர் ரஹ்மானி அன் யத்தகித வலதா இன் குல்லு மன் ஃபி ஸமாவாதி வல் அர்தி இல்லா ஆத்திர் ரஹ்மானி அப்தா லக்கத் அஹஸாஹும் வ அத்தஹும் அத்தா வ குல்லுஹும் ஆத்தீஹி யௌமல் கியாமத்தி ஃபர்தா. அல்லாஹ் சொல்றான், தகாது சமாவாத் யதஃபத்தர்ன மின்ஹு, இந்த வானங்கள் வெடித்து விட பார்க்கின்றன, வானம் வெடிச்சிரும் போல இருக்குது. வ தன்ஷக்குல் அருள், பூமி பிளந்து விடும் போல இருக்கிறது. வ தகிருல் ஜிபாலு ஹத்தா, மலைகள் எல்லாம் தூள் தூளாக நொறுங்கி விடும் போல இருக்கிறது. QURAN அப்படியே சொல்கிறது, தக்காது சமாவாத்து எத்த ஃபத்தர்ன மின்ஹு, வானங்கள் பிளந்து விட பார்க்கிறது, நொறுங்கி விட பார்க்கிறது, பூமி பிளந்து விட பார்க்கிறது, மலைகள் தூள் தூளாக நொறுங்கி விட பார்க்கிறது. ஏன் அப்படி பார்க்கிறது? ஏன் இப்படி ஒரு கொந்தளிப்பு? வானம் இடிஞ்சு, பூமி இடிஞ்சு, மலைகள் இடிஞ்சு எல்லாம் சின்னாபின்னமாகிற அளவிற்கு அப்படி என்ன? அந்த அவுளிர் ரஹ்மானி வலதா, அளவற்ற அருளாளனுக்கு பிள்ளை இருக்கிறது என்று வாதம் செய்கிறார்களே, அந்த வாதத்தை கேட்டு வானமும் பூமியும் இப்படி தூள் தூளாக நொறுங்கிவிட பார்க்கிறது. அல்லாவுக்கு பிள்ளையா? அவனுடைய படைப்புகள் அடிமைகள் தான் நீங்க. அவனுக்கு எப்படா புள்ள இருக்கும்? அவனுக்கு பொஞ்சாதியே கிடையாதுடா, மனைவி இல்லாதவனுக்கு எப்படா புள்ள வரும்? இப்படியெல்லாம் சொல்றீரடா அப்படின்னு மனுஷ பையன் சொல்றதை கேட்டு வானமும் பூமியும் நொறுங்கி விட பார்க்கிறான். அந்த அவுளிர் ரஹ்மானி வலதா, ரஹ்மானுக்கு வலது இருக்கிறது, குழந்தை இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுற வாதத்தை கேட்டு அது அப்படி துடிக்குது. ஒமா எம்பகையில் ரஹ்மானி வலதா, அளவற்ற அருளாளனுக்கு புள்ள எப்படி இருக்கும்? என் குல்லு மம்ஃபி சமாவாத்தி வல் அருள் இல்லா ஆத்திர் ரஹ்மானி அபுதா, வானங்களிலும் பூமியில் இருக்கிற எல்லாம் அல்லாவுக்கு அடிமையா தான் அல்லாவிடத்துல வருவியா. அல்லாவுடைய பிள்ளையா எவனும் வரமாட்டான், அல்லாவுடைய பொஞ்சாதி எவனும் வரமாட்டான், அல்லாவுடைய அப்பனா, அல்லாவுடைய மாமனா, அல்லாவுடைய சித்தப்பனா, அல்லாவுடைய பெரியப்பனா எவனும் வரமாட்டான். எல்லாம் அபுது, அடிமையா தான் வரும். குல்லுஹும் ஆத்திஹி யௌமல் கியாமத்தி ஃபர்தா.
இந்த எல்லா பயிலும் மறுமையில தனித்தனியா வரணும். அப்ப பாத்துக்கிறேன், நீங்கள் ஒவ்வொருவருமே கியாமத்து நாளில் ஃபர்தா தனித்தனியா வருவல். அப்ப பாத்துக்கிறேன்னா, இப்ப கூட்டா உட்கார்ந்துக்கிட்டு கூட்டா ஜபம் பண்ற, கூட்டா சிறுக்கு வைக்கிற, கூட்டா தப்பு பண்ற, கூட்டா கோயில் கட்டுற, கூட்டா எல்லா வேலையும் பாக்குற, அந்த தைரியத்துல வண்டி ஓடுதோ வருவே, நீ தனியா வருவ, அப்ப பாத்துக்கிறேன். அப்ப இந்த கடும் எச்சரிக்கை எதை சொல்ல வருகிறது? அதனுடைய வீரியத்தை தான் சொல்லுகிறது. ஷிர்க்கு, அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தலுடைய பாவத்தை. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, ஷிர்க்கு வைக்கிறவங்க, மத்த மத்த தெய்வங்களை உண்மைன்னு நம்பி வணங்குறவங்க, அவங்கள விடுங்க, அதெல்லாம் பொய்ன்னு விளங்கி இருக்கிற, அது ஒரு பெரும்பாவம் விளங்கி இருக்கிற நமக்கு இந்த உணர்வு வருதா? வானத்துக்கு ஒரு உணர்வு வந்ததா QURAN சொல்லுது, பூமிக்கு ஒரு உணர்வு வந்ததா QURAN சொல்லுகிறது, மலைக்கு ஒரு உணர்வு வந்ததா QURAN சொல்லுகிறது. நமக்கு அந்த உணர்வு வந்துச்சா? இந்த மாதிரி நம்மளை சுத்தி இருக்கிறவங்க பெரும்பாவத்தில் ஈடுபடுறது பார்த்தா, அடப்பாவிகளே, இப்படி அல்லாஹ்வுக்கு ரப்புக்கு இணை கற்பிக்கிறீங்களப்பா அப்படின்னு கோபம் வந்துச்சா? வேகம் வந்துச்சா? நாமளே நார்மலைஸ் ஆயிட்டோமே, அதான் அவன் வணங்குறான், நாம இறைவனும் வணங்குவோம். நம்ம எவ்வளவு பலகீனமா, நம்ம நம்ம மத்தவங்களை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு? சிறுக்கு வைக்கிறவனை பத்தி பெருசா குறை சொல்றோமே, அந்த சிறுக்கை பார்க்கும்பொழுது நமக்கு உள்ள எப்படி துடிக்கணும்? வானத்துக்கு வெடிச்சிடலாம் போல தோணுது, பூமிக்கு பிளந்துடலாம் போல தோணுது. மனுஷனாகிய நமக்கு எப்படி தோணணும்? அது அதையும் சேர்த்து தான் சொல்றேன். உனக்கு தோண மாட்டேங்குதுடா, உனக்கு தோண மாட்டேங்குதே. இது வேதத்தின் வழியாக இந்த உணர்வை நமக்கு கடத்தப்படும். அப்ப அல்லாஹ் அதுக்கான ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கான். நீங்க சொல்ற மாதிரி வெளிப்படையா பளிச்சென்று புரியக்கூடிய ஒரு சமூக விளைவாக அது தெரியாவிட்டாலும் கூட அதற்கான ஏற்பாடுகளை செய்யாம அல்லாஹ் இல்லை, எல்லா வகையிலும் செஞ்சுதான் வச்சிருக்கான்.